விழுப்புரம் மாவட்டம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வினோதமான வித்தியாசமான வழக்குக்கு இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன வழக்கு, அதுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் சிரிக்கிறதா இல்லை ஆதங்கப்படுறதா அப்படின்னு புரியலை. ஏன்னா அந்த வழக்கு நடந்த விதமும் வழக்குக்கான தீர்ப்பும் அந்த மாதிரி இருக்குது. அது என்னங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் வழுதரெட்டி முருகன் கோயில் தெருவை சேர்ந்தவர் தான் ஆரோக்கியசாமி. இவர் விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு புதிய பேருந்து நிலையத்து அருகில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் 2022வது வருஷம் 25 சாப்பாடு பார்சல் வாங்கியிருக்காரு. வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனோ இல்லை அவர் மற்றவங்களுக்கு கொடுப்பதற்காக வாங்கினாரோ என்னமோன்றது தெரியலை. ஆனால் 25 சாப்பாடு பார்சல் வாங்கியிருக்காரு. இந்த 25 சாப்பாட்லேயும் பார்சல்லையும் குழம்பு இருக்குது, பொரியல் இருக்குது, எல்லாம் வச்சுருந்துருக்காங்க. இவர் அதை கொண்டு போய் வீட்டில் போய் பரிமாற எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதில் சாப்பாடு பார்சலில் ஊறுகாய் இல்லை. பொதுவாக நம்ம பார்சல் வாங்கினோன்னா ஊறுகாய் ஒரு ரூபாய் பேக்கெட்டில் இருக்கிற ஊறுகாவை நமக்கு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரூபா ஊறுகாய் பேக்கெட்டு அந்த பார்சலில் இல்லை. பார்சலுடைய விலை 70 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாரு அந்த கேஸை போட்டவர், வழக்கை தொடுத்தவர். அவர் என்னென்னா, இப்போ ஊறுகாய் இல்லாததுனால மறுபடியும் ஹோட்டலுக்கு போய் நான் வாங்கின சாப்பாட்டில் ஊறுகாவே இல்லை, 25 பார்சல் வாங்கியிருந்தேன் 25லேயுமே இல்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம், இருந்தாலும் எனக்கு நீங்கள் அந்த ஊறுகாய்க்கான காசை கொடுத்துருங்க. ஒரு பார்சலுக்கு ஒரு ரூபா ஊறுகாய்னா 25 பார்சல் வாங்கினேன், நீங்கள் 25 ரூபாய் எனக்கு திரும்ப கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்டதும் அது எப்படி தர முடியும், அதான் சாப்பிட்டுட்டீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து காசு கேட்குறீங்க ஊறுகாய்க்கெலாம் அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் அவர் சமாதானம் ஆகாமல் இதுக்கு ஏதாவது தகுந்த பாடத்தை இந்த ஹோட்டலுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், தகுந்த பாடத்தை நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு இவர் என்ன செஞ்சிட்டார், விழுப்புரம் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் ஒரு வழக்கு மனுவை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வழக்கு கிட்டத்தட்ட 2022வது ஆண்டில் சாப்பாடு பார்சல் வாங்கின நாள்லேருந்து இன்றைக்கி 2024 ஜூலை மாதம் இன்றைக்கி தேதியில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலங்கள் சொல்லலாம் இந்த வழக்கு நடந்தது.
இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆரோக்கியசாமிங்கிறவர் சாப்பாட்டு பார்சலில் ஊறுகாய் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். அந்த மன உளைச்சலுக்காக 30,000 ரூபாய் ஹோட்டல் நிர்வாகம் கொடுக்கணும். அது இல்லாமல் இந்த கேஸை நடத்துகிறதுக்கு அவர் 5,000 ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஊறுகாய்க்கு கொடுக்க வேண்டிய 25 ரூபா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 35,025 ரூபாவை இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு காலக்கெடுவை கொடுத்து கேஸை முடிச்சிருக்காங்க, வழக்கை முடிச்சிருக்காங்க. நம்ம நினைக்கலாம், சாதாரண ஒரு ஊறுகாய் ஒரு பார்சலில் இல்லைன்னா என்ன, பொரியல் இருக்குது, அப்பளம் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு போயிருக்கலாமே, இதுக்கெல்லாமா கேஸ் போடுவாங்க அப்படின்னு. ஆனால் அவர் பாருங்கள், 25 ரூபாய் மதிப்புள்ள ஊறுகாய் பார்சலில் வைக்கல அப்படின்ன உடனே கேஸ் போட்டு கிட்டத்தட்ட 35,025 ரூபாயை அவர் வாங்கிக்கிறாரு. இது விசித்திரமாகவும் இருக்குது, வினோதமாகவும் இருக்குது. ஒரு பக்கம் பரவாயில்ல, 2 வருஷமாக இந்த கேஸை வந்து அலுப்பு இல்லாமல் அவர் நடத்தியிருக்காரு அப்படின்றதும் இருக்குது. பாராட்டுறதா இல்லை சிரிக்கிறதா என்னங்கிறது இந்த கேஸை பற்றி படிக்கும்போது ஒன்றும் புரியலை. இருந்தாலும் இந்த மாதிரியும் பொருளுக்கு நம்ம கடையில் வாங்கினா ஒரு கேரி பேக்கே தர மாட்றாங்க. பொருளுக்கு கடையில் வாங்கினா கேரி பேக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்படியெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸோடு வியாபாரம் பண்ணுற இந்த நாளில் இவங்க ஒரு ஊறுகாய்க்காக கேஸை போட்டு 35,000 ரூபாயை இவர் சன்மானமாக பெற்றிருக்காரு. அந்த ஹோட்டல் நிர்வாகமும் இனிமேல் கஸ்டமருக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல், ஹோட்டல் நிர்வாகத்துக்கும் கெட்ட பேர் வராமல் அவங்க மற்ற பொருட்களெல்லாம் இனிமேல் விநியோகம் செய்வாங்க, உணவுகளை கொடுப்பாங்க. நீதிமன்றமும் இதை வந்து ஒரு சாதாரணமாக எடுக்காமல் ரொம்ப சின்சியராக செயல்பட்டு இதை தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை எல்லாருக்கும் தெரியணும். அதுக்காக சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம் நடந்தது, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கிற ஒரு சிலருக்காக தான் இந்த பதிவு. நன்றி.